கனடாவுல இந்தியர்கள் வந்து நிறைய பேர் தலைமறைவாகியிருக்காங்க அப்படின்ற மாதிரிதான் அதிரடியா அடுத்தடுத்த விஷயங்கள் வந்து வெளிவந்திருக்கு. இந்தியர்கள் மட்டுமில்லாம வெளிநாட்டை சேர்ந்த பல நபர்கள் வந்து கிட்டத்தட்ட முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்டோர் தலைமறைவா இருக்கிறதாகவும் canada அதிரடியா ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. சோ இதுக்கு பின்னாடி என்ன இருக்கு அப்படின்றத பத்தி இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்க போறோம். அமெரிக்காவிலதான் அதிகமான நாடு கடத்தல் அப்படின்றது வந்து நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருந்திருப்போம். அது மட்டும் இல்லாம அமெரிக்காவுல சட்டவிரோதமா குடியேறினவங்களுக்கு எதிரா நிறைய விஷயங்கள் வந்து தொடர்ந்து நடந்துகிட்டுதான் இருக்கு. அது மட்டும் இல்லாம அவங்கள உடனடியா நாடு கடத்துறது, உடனடியா நாட்டை விட்டு வெளியேற வெளியேற்றது அப்படின்னு நிறைய விஷயங்கள் இருந்துகிட்டுதான் இருக்கு. சோ இது வந்து நம்ம எல்லாமே தொடர்ந்து பார்த்துட்டு இருக்க விஷயமாவும் இருக்கு. ஏன் ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்த அந்த மந்த்லயே வந்து இந்தியர்கள் நூற்றுக்கணக்கானோர் வந்து அவங்களுடைய விமானம் மூலியமா நாடு கடத்தப்பட்ட நிறைய விஷயங்கள் வந்து நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருந்தோம். சோ அந்த நாடு கடத்தலுக்கு பின்னாடி வந்து நிறைய விஷயங்கள் இருந்தது. அவங்க வந்து போலியா வந்து டாக்குமெண்ட்ஸ் வச்சாங்க, இல்ல இல்லீகலா இருக்காங்க அப்படின்னு அடுக்கடுக்கா நிறைய விஷயங்களை வந்து சொல்லியிருந்தாங்க. சோ இந்த மாதிரி அமெரிக்காவில தான் நடக்கும் அப்படின்றது வந்து நமக்கு ஆஹ் நிறைய விஷயங்கள் வந்துகிட்டே இருக்கிறதுனால நமக்கு வந்து மைண்ட்ல வந்து பதிவும் ஆயிடுச்சு. ஆனா இப்போ அஹ் கனடாவிலையும் வந்து இப்படி அதிர்ச்சியான ஒரு தகவல் வந்து வெளியிட்டு இருக்காங்க. அதாவது கிட்டத்தட்ட முப்பதாயிரத்திற்கு மேற்பட்டோர் வந்து நாடு கடத்துறதுக்கான பிடிவாரண்ட்டை வந்து நாங்க வந்து பிறப்பிச்சிருக்கோம் அப்படின்ற மாதிரிதான் ஒரு அதிரடியான நியூஸ் வெளியாகி இருக்கு. கனடாவுடைய எல்லை சேவை நிறுவனமான சிபிஎஸ்ஏ தான் இந்த ஒரு விஷயத்தையும் வந்து கூறியிருக்காங்க. அதாவது முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட பிடிவாரண்ட் வந்து அவங்க பிறப்பிச்சிருக்கிறதாகவும் அது மூலியமா நிறைய நாடு கடத்தல்ல ஈடுபட போறதாகவும் அடுத்தடுத்த தகவல்கள் எல்லாம் வெளி சொல்லியிருந்தாங்க. சோ இதுல வந்து நிறைய இந்தியர்களும் இருக்காங்க, வெளிநாட்டை சேர்ந்தவர்கள் நிறைய பேர் இருக்காங்க, ஏன் அமெரிக்கர்கள் கூட அவங்க இருக்காங்க அப்படின்றதும் இங்க பார்க்கப்படுது. இதுல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பிடிவாரண்ட் பிறப்பிச்ச அடுத்த நிமிஷத்துல இருந்து அடுத்த கொஞ்ச நாட்கள்ல இருந்து நிறைய பேர் வந்து தலைமறைவாகிருக்காங்க அப்படின்ற ஒரு தகவலையும் வந்து அதிரடியா வெளியிட்டு இருக்காங்க. இந்த முப்பதாயிரம் பிடி வாரண்ட் அப்படின்னு சொல்லியிருந்தோம் இல்லையா, சோ அதுக்கு பின்னாடி இருக்கிறது எல்லாமே நிச்சயமா வந்து இந்த அரசு வாரண்ட்டுக்கு என்ன காரணமா இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது சட்டவிரோத குடியேறிகளா இருக்கட்டும், இல்ல அவங்களுடைய சட்டத்திட்டங்கள்ல மீறினவங்களா இருக்கட்டும், இல்ல குற்ற பின்னணிகள் இருக்கக்கூடியவர்களா இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய பேர் இதுல இருக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயமும் இங்க பார்க்கப்படுது. மேலும் புகலிட கோரிக்கை உள்ளிட்ட நிறைய விஷயங்கள் காரணமா தான் இந்த ஒரு முப்பதாயிரம் பிடிவாரண்ட் வந்து பிறப்பிச்சு அது மூலியமா மக்களை வந்து நாடு கடத்துறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்துக்குமே அந்த canada எல்லை சேவை நிறுவனம் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த முப்பதாயிரம் பிடிவாரண்ட் வந்து சொல்லியிருந்தாங்க இல்லையா? சோ அந்த பட்டியல்ல எண்பத்தி எட்டு சதவீதம் வரையிலுமே அரசியல் புகலிடம் கோரிக்கை வந்து அதிகமா இருந்ததுதான் அப்படின்றதும் பார்க்கப்படுது. சோ இதுல வந்து அதிகமான பேர் வந்து அரசியல் புகலிடம் கேட்டவர்கள் தான் அப்படின்றாங்க. அதாவது என்ன அரசியல் புகலிடம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மத்த நாடுகள்ல இருந்து அரசியல் ரிலேட்டடா இருந்து அவங்களுக்கு ஏதாவது அச்சுறுத்தல் இருந்து வேற ஏதாவது காரணங்களுக்காக மற்ற வெளிநாடுகளுக்கு போய் அங்க வந்து தங்கம் தஞ்சம் அடைஞ்சு அங்க வந்து அவங்களோட வந்து ஒரு புகலிடம் கேக்குறாங்க. சோ இந்த மாதிரி ஒரு விஷயம் தான் இப்ப கனடாவிலும் இருக்கு. இந்த முப்பதாயிரம் பேர் பட்டியல்ல இந்த அரசியல் புகலிடம் கோரிக்கை கேட்டவங்க தான் அதிகமா இருக்காங்க அப்படின்றதையும் வந்து இங்க சொல்லியிருக்காங்க. மத்தபடி அடுத்ததுல இருக்கக்கூடியது சட்டவிரோத குடியேறிகளா இருக்காங்க, இல்ல ஏதாவது கிரைம்ல, இல்ல இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இதுல இன்க்ளூட் ஆகுது அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. சோ இந்த முப்பதாயிரம் பேருமே வந்து தலைமறைவா இருக்காங்க அப்படின்றதும் வந்து இங்க பார்க்க முடியுது. நாடு கடத்தல் உத்தரவை பெற்ற கிட்டத்தட்ட இருபத்தி ஒன்பதாயிரம் பேரும் வந்து தலைமறைவா இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த தலைமறைவா இருக்கக்கூடியவங்க ஒவ்வொரு இடத்துல வந்து பதுங்கி இருக்கிறதாகவும் வந்து இந்த canada எல்லை சேவை நிறுவனமும் வந்து தெரிவிச்சிருக்காங்க. அதன்படி பார்க்கும்போது ஒன்டேரியாவுல இருபத்தி ஓராயிரம் பேர் தலைமறைவா இருக்கிறதாகவும், கியூபெக்ல ஆறாயிரம் பேர் வந்து தலைமறைவா இருக்கிறதாகவும் தகவல்கள் எல்லாம் சொல்லியிருக்காங்க. சோ இதுல வந்து நிறைய இந்தியர்களும் இருக்காங்க அப்படின்றதுதான் இங்க வந்து பார்க்க முடியுது. ஏன்னா ஏற்கனவே வந்து ஆஹ் கனடாவும் அமெரிக்கா போல நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எல்லாம் மாத்தினதுக்கு அப்புறமா, விசாவில நிறைய ரூல்ஸ் எல்லாம் கொண்டு வந்ததுக்கு அப்புறமா அவங்களும் குற்றவாளிகள் எல்லாம் கண்டறிஞ்சு நாடு கடத்தல்ல ஈடுபட்டாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடியே canada வெளிநாடுகளை சேர்ந்தவர்களை நிறைய பேர் நாடு கடத்திருக்காங்க. அதாவது இந்தியர்களை மட்டுமே கிட்டத்தட்ட மூணாயிரத்தி முன்னூத்தி மேற்பட்டவர்களை நாடு கடத்தி இருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. மேலும் மற்ற வெளிநாடுகள் அப்படின்னு பார்க்கும்போது மெக்சிகர்கள் மட்டுமே கிட்டத்தட்ட ஏழாயிரத்துக்கும் மேற்பட்டோர், அமெரிக்கர்கள் உட்பட இதுல இருந்து நாடு கடத்திருக்காங்க, கனடாவில இருந்து நாடு கடத்திருக்காங்க அப்படின்னு பார்க்க முடியுது. சோ இதுல அமெரிக்கர்களா ஆயிரத்தி எழுநூறுக்கு பேரு மேல இருக்காங்க அப்படின்றதும் இங்க அடுத்தடுத்த தகவல்கள்ல சொல்லியிருக்காங்க. மேலும் பாகிஸ்தானை சேர்ந்தவர்கள் எட்நூறுக்கும் மேற்பட்டோர் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. சோ இதுல வந்து இந்த முப்பதாயிரம் பிடிவாரண்ட் அப்படின்றது வந்து இறுதிக்கட்ட முடிவாக தான் இது இருக்குதே தவிர மொத்த நாடு கடத்தல் அப்படின்னு பார்க்கும்போது எக்கச்சக்கமா இன்னும் சொல்றாங்க. சிபிஎஸ்ஏ உடைய அக்டோபர் இருபத்தி ஏழு தரவுகள் படி என்ன சொல்றாங்கன்னா, கிட்டத்தட்ட நாலு லட்சத்தி ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்டோர் வந்து நாடு கடத்தப்படுறதுக்கான பட்டியல்ல இருக்கிறதாகவும் அதுல ஒவ்வொரு கட்டமா வந்து வகைப்படுத்துறாங்க. அந்த இறுதி கட்டத்துலதான் கடந்த மாதம் வந்து இந்த முப்பதாயிரம் பிடிவாரண்ட்டை வந்து நாங்க பிடிவாரண்டா கொடுத்து நாடு கடத்தல்ல இறுதி கட்ட படி பட்டியல்ல வச்சிருக்கோம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க.